வாரியார்லாம் மேடையில் பேசும்போது அப்படித்தான் ரொம்ப உயர்வான கருத்துக்களை சொல்லுவார். திடீர்னு மேடையில் வந்து கேள்வியெல்லாம் கேட்பாங்க. சாமி, நான் ஒரு மளிகை கடை வச்சிருக்கேன், கடையில் என்ன படம் மாட்டலாம் சுவாமி? அதுக்கு வாரியார் சொல்லுவார், நீ என்ன படத்தை வேணாலும் மாட்டிக்க, ஆனா கலப்படம் பண்ணி மாட்டிக்கிறாத அப்படின்வார். கீழே கைதட்டு கம்மியா இருக்குன்னா நாங்களே தட்டிக்கிறது. ஏன்னா உங்களை நாங்கள் எந்த வகையிலும் தொந்தரவு பண்ண மாட்டோம், உங்களை தொந்தரவு பண்ணவே மாட்டோம். மொத்தமே அவ்வளோ பெரிய வாரியாருக்கு மூணு பேர் தான் கை தட்டியிருக்கீங்க. நீங்கள்லாம் இன்னைக்கு என்ன ஆக போறீங்கன்னு தெரியல. குத்து உயிரும் குல உயிருமா பூரா உங்கள் குலசாமி கும்பிட்டுன்னு வந்துட்டு பேசுங்க. ஆனால் சார், எங்களுக்கு எண்ணிக்கையில் ரொம்ப திரண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை சார், கூட்டமாக இருக்க வேண்டிய அவசியம். நறுக்கா அடி முறுக்கு சாப்பிட்ட மாதிரி ஒரு இரநூறு பேர் இருந்தாலும் எங்களுக்கு பெரிய விஷயம். ஆனால் இங்கே இருக்கிறவங்க நான் பார்த்துட்டேன், அழகாக ரசிக்கிறீங்க. சிலர் யோசிக்கிறீங்க, தேவையில்லாமல் வந்து உட்காந்துட்டோம், எப்படி எந்திரிச்சு போவோம், இப்போ தேவைங்க இங்கே குழப்பம் பண்ணுறவங்க நம்மளுக்கும் குழப்பமா இருக்கே அப்படி. அப்படி இருக்கக்கூடாது.